ஒரு கிளாஸ் வந்து சிவப்பு அவல் இருக்கு இல்லையா, அதை எடுத்திருக்கேன். இதை வந்து ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துடலாம். வறுத்து எடுத்துட்டு ஆற வச்சிடலாம். இப்போ அதே பாத்திரத்தில் வந்து தேவையான அளவு நெய் எடுத்துருக்கேன். எடுத்துட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் திராட்சை இருக்கு இல்லையா, அது சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இது ரெண்டையும் ஒரே பாத்திரத்தில் சேர்த்து வறுக்கிறேன். கொஞ்சம் கருகுறாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ வறுத்து எடுத்து வச்சாச்சு. இந்த ஒரு கிளாஸ் வந்து அவலுக்கு வந்து ஒன்றரை கிளாஸ் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா அவல், அதை வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ரவை பதத்துக்கு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்க தண்ணியில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த அவல், அதை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அவல் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு வந்து ஒரு கிளாஸ் வந்து ஜீனி எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் அவலுக்கு ஒரு கிளாஸ் ஜீனி எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா அது மெல்ட் ஆகி திரும்பவும் கெட்டியாகும் இல்லையா. அது ஆனதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து வந்துடணும். லாஸ்ட்டாக வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாம், அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோன்னா அவ்வளோதாங்க, நம்மளோட அவல் கேசரி ரெடி ஆயிரும். இந்த அவல் கேசரி வந்து ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் வெள்ளை கலர் அவலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெட் கலர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.